வாங்க கதைப்போம் கதை கேட்போம் உங்கள் ரஞ்சு குயினுடன். இன்னைக்கு ஒரு அழகான ஒரு கதை கேட்க போறோம். அந்த கதை கேட்கறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டயும் ஒரு சின்ன கேள்வி வைக்கிறேன். நம்ம ஒரு வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது யாரெல்லாம் ப்ரே பண்ணிட்டு போவீங்க, சாமி கும்பிட்டுட்டு போவீங்க அப்படின்னா கீழே ஒரு நானும் இந்த மாதிரி பண்ணுவேன், வெளியில போறதா இருந்தா சாமி கும்பிட்டுட்டு போவேன் அப்படின்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுத்துருங்க. கேட்டாம் பாரு ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கான என்ன கேள்வி அப்படி கேட்டிருப்பா அப்படிங்கிறதையும் யோசிக்கலாம். அந்த கேள்விக்கு பதில் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல சொல்லலாம். ஒரு கிராமத்துல ஒரு முருகேசன் அப்படிங்கிறவர் என்ன இருந்துட்டு வந்தாரு. அவர் எப்பயுமே வந்துட்டு எந்த ஒரு காரியம் பண்றதா இருந்தாலும் இல்லை எங்கேயாவது வெளியில போறதா இருந்தாலும் கடவுளை வேண்டாம சாமி கும்பிடாம வெளியில போகவே மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய அந்த முருகேசனுக்கு ஒரு நாள் வந்து கடவுள்கிட்ட வந்து பேசுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஸோ கடவுள்கிட்ட நம்ம பேச முடியும் அப்படின்னா நம்ம நிறைய கேள்விகள் கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி முருகேஷும் வந்து கடவுள்கிட்ட கேட்கிறாரு, நான் உங்ககிட்ட ஒரு விளக்கம் கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு கடவுள் சொல்றாரு, தாராளமா கேள் மகனே அப்படிங்கிறாரு. பொறுமையா கோவப்படாம பதில் சொல்வீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னாரு நம்மளுடைய கடவுள். இன்றைய தினம் எனக்கு ஏன் இப்படி ஒரு மோசமான ஒரு நாளா கொடுத்துருக்க அப்படின்னு முருகேஷ் வந்து ரொம்ப வருத்தமா கேட்கிறாரு. என்னப்பா சொல்ற நீ அப்படின்னு ரொம்ப திடுக்கிட்டு கடவுள் வந்து முருகேசன் கிட்ட கேட்கிறாரு. எப்பயுமே சரியா எந்திரிக்கிறேன்னா இன்னைக்கு ரொம்ப லேட்டா எந்திரிச்சிருக்கேன் அப்படின்னு முருகேஷ் சொல்றாரு. ஆமாமா, அவசரத்துல என்ன கூட நீ சாமி கும்பிடாம ஆபீஸுக்கு போயிட்ட அப்படின்றாரு. கிளம்புனதே லேட்டு, இதுல பைக் பஞ்சர் வேற ஆகிடுச்சு அப்படிங்கிறாரு. ஆமா எனக்கு தெரியும். சரி பஸ்ல போலான்னு பார்த்தா பஸ்ஸை பிடிச்சு ஒரு வழியா ஏதோ உட்காந்து செட்டில் ஆனா வழியில ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் போல, ஒரே டிராஃபிக் ஜாம், அதனால இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு நான் ஒரு மணி நேரம் லேட்டா போயிருக்கேன். ஆமா தெரியுமே அப்படின்றாரு நம்மளுடைய கடவுள். மத்தியானம் சாப்பிட்றது கூட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்குள்ள கேன்டீன்ல சாப்பாடு காலி ஆயிடுச்சு. கடைசியில பசிக்கு ஏதோ கிடைச்சது அரைகுறையா சாப்பிட்டுட்டு வந்தேன். ஆமா அதுவும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு கடவுள். வங்கியில பர்சனல் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன். அது விஷயமா ஒருத்தர்கிட்டேருந்து கால் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சாயந்தரம் கால் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது கரெக்டா அவர்கிட்டேருந்து எனக்கு கால் வந்தது. ஆனா மொபைல்ல சார்ஜ் இல்லாம பேட்டரி ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ஆமா அதுவும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு கடவுள். அதை பிடிச்சு இதை பிடிச்சு முட்டி மோதி வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ரூம்ல ஏசி போட்டு உட்காந்து டிவி பார்க்கலான்னு உட்காந்தா ஏசி ரிப்பேர் போல வேலை செய்யல. இன்னைக்கு எனக்கு எதுவுமே சரியா படல, எதுவுமே சரியா நடக்கல. ஒரு நாள் உன்னை கும்பிடாம போனதுக்கு இவ்வளோ கஷ்டம் எனக்கு கொடுப்பியா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமா கடவுள்கிட்ட விளக்கம் கேட்கிறாரு. கடவுள் ரொம்ப பலமா சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு உன்னுடைய கர்மாவின்படி ரொம்ப மோசமான ஒரு நாள். நீ காலையில அசந்து தூங்கிட்டு இருக்கும் பொழுது மரண தேவன் உன்னை நோக்கி வந்துட்டான். அவன் உன் கூட அவன் வந்து உன்னை வந்து கூட்டிட்டு போகணும் அப்படிங்கறக்காக தான் உன் கட்டில் கிட்ட வந்து நின்னுட்டான். ஆனா நானும் அவன் கூட வாக்குவாதம் பண்ணி உன்னை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உன்னை கொஞ்சம் அதிக நேரம் தூங்க வச்சேன்.
உடனே முருகேஷ்க்கு ஒரே அதிர்ச்சி. ஓ, மரண தேவனே நம்மளை கூட்டிட்டு போக வந்துட்டானா அப்படிங்கிற ஒரு பயத்துல ஓ அப்படிங்கிறான். உன் பைக்கை பஞ்சர் ஆக்கினேன், ஏன்னா நீ ஆஃபீஸ் போகிற ரூட்ல ஒரு பிரேக் பிடிக்காம தடுமாறி ஓட்டுற ஒரு வேன் உன் மேல இடிக்கிறதா இருந்தது. அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகி தான் இன்னைக்கு டிராஃபிக் ஜாம் ஆச்சு. நீ பைக்ல போயிருந்தா அந்த மரணதேவன் கணக்குப்படி உன் மேல அந்த வேன் வந்து இடிச்சிருக்கும் அப்படிங்கிறான். உடனே முருகேசன் ஓ அப்படிங்கிறாரு அடக்கத்தோட. கடவுள் தொடர்ந்து சொல்றாரு, மதியம் உனக்கு சாப்பாடு கிடைக்காம போனதுக்கு ஒரு காரணம் இருக்கு. கடைசியா மிச்சம் இருந்த குழம்புல எலிக்காக வச்சிருந்த ஒரு எலி பாஷணம் எப்படியோ தவறி அதுல விழுந்துருச்சு. அதை யாருமே கவனிக்கல. அதை நீ சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? கண் கலங்கிடுச்சு நம்ம முருகேசனுக்கு. கண் கலங்கியபடி ம் அப்படிங்கிறாரு. சாயந்தரம் உன்னுடைய தொலைபேசி வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா உனக்கு வந்து வங்கி கடன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்ற ஒரு ஆள் உன்னை ஒரு தவறான ஒரு விஷயத்துல மாட்டி விட பார்த்தாரு. உன்னை அதுல இருந்து காப்பாத்துறதுக்காக தான் உன்னுடைய போனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண அப்படிங்கிறாரு. முருகேசன் அப்படியே சோகமாயிடுறாரு. அப்புறம் அந்த ஏசி மிஷின் எர்த்து கோளாறு ஏற்பட்டு அதுல முறையற்ற முறையில வந்து கரண்ட் வந்துட்டு இருந்தது. ஒருவேளை முகம் கழுவிட்டு எப்பயும் போல ஈர கையோட நீ அந்த சுவிட்சை போட்டிருந்தனா அந்த கணமே நீ வந்து தூக்கி எறியப்பட்டிருப்ப. அதனால தான் அதை வந்து ஏசியை வந்து செயலிழக்க செஞ்சேன். என்னை வணங்க மறந்ததால அன்னைக்கு முழுதும் நீ வந்து சோதனை தான் சந்திச்ச அப்படின்னு நீ என்னை வந்து தப்பா நினைச்சுக்கிட்ட. ஆனா தினமும் நீ என்னை வணங்கி வந்த காரணத்தினால நீ என்னை மறந்த அன்னைக்கு கூட நான் உன்னை மறக்கவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. இத்தனை ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்துனீங்களே, ஆனா என் கல்யாணத்தன்னைக்கு எங்க போயிருந்தீங்க அப்படின்னு முருகேஷ் ரொம்ப அப்பாவியா கேக்குறாரு. அந்த கேள்வி என்னன்னு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டான் பாரு ஒரு கேள்வி, இந்த கேள்விதான் கேட்டான். நான் ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்துனீங்களே, ஆனா என்னுடைய கல்யாணத்தன்னைக்கு எங்க போயிருந்தீங்க? கடவுள் கொடுத்தாரு பாருங்க பதில். கடவுள்னா சும்மாவா? மவனே, நீ சாமி கும்பிட ஆரம்பிச்சதே கல்யாணத்துக்கு அப்புறம் தானே. இதுல காமெடி இருந்தாலும் நம்ம எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரு செயல், நமக்கு எது நடந்தாலும் அது ஒரு நன்மைக்காக மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வந்ததுன்னா நம்ம எல்லாத்தையுமே கடந்து போயிடலாம் இல்லையா? கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வச்சு சந்தோஷமா இருப்போம். அது மட்டும் இல்லாம கடவுள் வந்து ஏதோ ஒரு நமக்கு எழுதியிருப்பாங்க, அதுபடிதான் நடக்கும். நம்ம எல்லாத்தையும் தப்பா புரிஞ்சுக்காம சரியான விதத்துல எடுத்துட்டோம்னா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை நாளை வேறொரு கதையுடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரஞ்சு குயின்.